Welcome to Shantha kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பீர்க்கங்காய் கரமது நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து பீக்கங்காய் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்து தக்காளி, மூணாவது வந்து வெங்காயம், இது சோம்பு தாளிக்கிறதுக்கு, இது வந்து கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன். இது பீக்கங்காவுடைய தோல். இதை வந்து என்ன செய்யலான்னா, சட்னி அரைக்கலாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்னா, புளியும் காஞ்ச மிளகாயும் வச்சு அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார் சத்து அதிகமாக இருக்குது இந்த பீக்கங்காய் தோலில். கருப்பு சென்னா வந்து மல்டி குக்கரில் வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் நம்ம வச்சுப்போம். வாணல் வச்ச பிறகு கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். அதில் வந்து சோம்பு போட போகிறோம். இதுக்கு சோம்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, வெங்காயம் போட போகிறோம். அதில் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும் நம்ம. வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிட்டுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தக்காளி அதில் ஆட் பண்ணுறோம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கணும். அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ அதில் வந்து பீக்கங்காய் வந்து நம்ம கொட்டுவோம். பீக்கங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போடுறோம் நம்ம. நான் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம், 1 டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே சுண்டலில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு வந்து காய்க்கு மட்டும் நம்ம உப்பு போட்டால் போதும். நம்ம அதுக்கு தகுந்த மாரி போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டணும். இது மாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா சுண்டல்லாம் போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா பீக்கங்காவிலே லைட்டாக தண்ணி இருக்கும் அதில். அதனால் நம்ம கம்மியாக கொஞ்சம் ஊற்றிப்போம் அதில்.
இதை நல்லா கிண்டி வேக வைக்க வேண்டிய வேலை தான் அடுத்தது. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், நமக்கு வந்து பீக்கங்காய் கரமது ரெடி ஆகிடும். பீக்கங்காய் இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, கருப்பு சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம் நம்ம. இதுதான் கரமது. இதுமாரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து சாம்பார் சாதம். சாம்பார் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னா, முருங்கைக்காய், மாங்காய், கேரட்டு, சவ் சவ் இது எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். பீக்கங்காய் வந்து கரமது செஞ்சுருக்கேன், கடல புட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து வத்தல். எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு இதான் எங்கள் வீட்டில்.